சரி அந்த கட்சியோட முடிவு அதை பத்தி நான் என்ன சொல்ல முடியும் அது ஒரு நேஷனல் சென்டிமெண்ட் இந்தியாவில் உள்ள எல்லாரும் ஜாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு அயோத்தியில் கோயில் வரணும் அப்படிங்கிறது எல்லா இந்தியாவில் உள்ள காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி உள்ள வரைக்கும் உள்ள மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்தது உச்ச நீதிமன்றம் தீர்ப்புக்கு பிறகு அந்த கோயில் பணியெல்லாம் நடந்துச்சு நேற்று தாமர் கோயில் திறக்கப்பட்டது உண்மையே தமிழ் இந்தியாவில் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத சகோதரர் ஓ பி எஸ் அவர்கள் முடிவு செய்வார் இதுல என்னுடைய கருத்து என்ன கருத்து என்ன இருக்கு நீதிமன்றம் சொல்லிருக்கு திரு பன்னீர் சொல்லவும் அதை பற்றியும் தொடர்ந்து முடிவு செய்வோம் பல்வேறு அதாவது சில தேவையற்ற நிகழ்வுகளை தமிழக அரசாங்கம் தவிர்த்திருக்கலாம் கோயில்கள் கோயில் திறக்கிறாங்க இந்திய மக்கள் அனைவரும் அது ஜாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி ராமருக்கு கோயில் கட்டப்பட்டது எல்லோருக்கும் தெரியும் அந்த திறப்பு விழாவை இடங்கள்ல தனியார் கோயில்களில் தனியார் மண்டபங்களில் அவங்க ஒளிபரப்பு செய்கிறது அதை போய் காவல்துறை வைத்து தமிழ்நாடு அரசாங்கம் சிறு பிள்ளைத்தனமாக சில நடவடிக்கைகளை இறங்கியிருக்க வேண்டாம்ங்கிறது தான் எல்லோருடைய கருத்து உயர்நீதிமன்றம் தலையிட்டு சொல்கின்ற அளவிற்கு அதை பெரிதப்படுத்தியிருக்க வேண்டாம் என்பதுதான் எல்லோருடைய கருத்து இன்னைக்கு ஆளுநர் பங்கேற்ற ஒரு அண்ணா இரு சித்த பல்கலைக்கழகத்துல வந்து ஆளுநர் வருகைகளுடைய நிகழ்ச்சியில் மாணவர்கள் வந்தால்தான் வருகை பதிவு துணைவேந்தர் சுற்றறிக்கை சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க மாணவர்கள் வந்து ஆளுநர் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு வந்தால்தான் வருகை பதிவு பதிவுப்படும் என்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பி கொண்டிருக்கிறது எப்படி பாக்குறீங்க இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள் விழாவும் அங்க கொண்டாட முடியாது அந்த விழாவுக்கு வந்து மாணவர்கள் வந்து வந்தா மட்டும்தான் தான் வருகை பதிவு செய்யப்படும் அப்படின்ற ஒரு சுற்றறிக்கையை ஆளுநர் துணைவேந்தர் அறிவிச்சிருக்காங்க

அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்பதுதான் எனது கருத்து அதற்குதான் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் நட்புக்கரம் நீட்டியிருக்கிறார் அதுபோல அம்மாவின் உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் ஓர் அணியில் இணைவதன் மூலம் வருங்காலத்தில் அம்மாவுடன் ஆட்சியை அமைப்பதும் தேர்தலில் வெற்றி பெறுவதும் எளிதாக இருக்கு என்பது அம்மாவின் தொண்டர்கள் உண்மையான தொண்டர்கள் கருத்து

அதாவது கொடநாடுங்கிறது ரொம்ப அம்மாவின் தொண்டர்களுக்கு ஒரு சென்டிமெண்டான விஷயம் அம்மா அவர்கள் ரொம்ப விரும்பி போய் தங்குற இடங்கள்ல ஒன்று அங்க வந்து கொலை மற்றும் கொள்ளை நடந்தப்ப அது சம்பந்தமான சாட்சியங்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு விட்டது அழிக்கப்பட்டு விட்டதாக காவல்துறை சொல்றாங்க காவல்துறை தொடர்ந்து அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக முயற்சி செஞ்சிருக்காங்க அது அந்த முயற்சியில அவங்க வெற்றி பெறணுங்கிறது தான் நமது எல்லோருடைய விருப்பம் வந்து வெற்றி பெற என்ன இருக்கு எந்த கட்சியுமே தேர்தலில் வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் போட்டியிடுவாங்க

வந்து துணை முதல்வர் எது தகவல்கள் வதந்திகள் யாரோ சொல்ற கருத்துகளுக்கு அதாவது வெறும் யூகங்களுக்கு எல்லாம் நான் பயிர் சொல்ல மாட்டேன் நீங்க நீங்க சொல்ற மாதிரி எதுவும் நிகழ்ச்சி நடந்தால் அப்புறம்

கூட்டணி உறுதியாகட்டும் சார் அதுக்கப்புறம் எந்த கட்சி அவங்க சொல்றது நீங்க தான் கேட்கணும் நாங்க எந்த காரணத்தை கொண்டு அதிமுக கூட்டணி பழனிசாமி தலைமையில் உள்ள கட்சியோட நாங்க கூட்டணி போறோம்